சிற்றிலக்கியங்களை பற்றிய தெளிவான விளக்கம் அல்லது இலக்கணத்தை கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா பன்னிரு பாட்டியல். சிற்றிலக்கியங்களை பற்றிய தெளிவான விளக்கம், இலக்கணத்தை கூறக்கூடிய நூல் பன்னிரு பாட்டியல். இது எப்படி பிரிக்கலாம் பாட்டியல் அப்படின்றத? பாட்டு கூட்டல் இயல், பாட்டு கூட்டல் இயல். சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96 இருக்கு. பன்னிரு பாட்டியலை எழுதின ஆசிரியர்கள் மொத்தம் 12 பேர். இதில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா 62 சிற்றிலக்கியங்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது வெண்பா பாட்டியலை எழுதியவர் குணவீர பண்டிதர். இவர் 52 சிற்றிலக்கியங்கள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து நவநீத பாட்டியலோட ஆசிரியர் நவநீத நாடனார். இவங்க 45 சிற்றிலக்கியம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் சிதம்பர பாட்டியலோட ஆசிரியர் பரஞ்சோதியார். இவங்க 59 சிற்றிலக்கியங்கள் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பிரபந்த மரபியலோட ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்றது தெரியல. இதுல தான் 96 சிற்றிலக்கியங்கள் இருக்கு அப்படின்ற செய்தி வந்து இருக்கு. Thank you.